பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் குறித்து விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆர் டி ஐ மூலம் கட்டணம் வசூலித்த பள்ளிகள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் அந்த பணத்தை பெற்றோர்களிடமே திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார்.
இது மட்டும்தான் வெற்றியா என்று பார்த்தால் இன்னைக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்களோட அர்ப்பணிப்பு உணர்வு, இங்கே பேட்ரிக் ரேமண்ட்லாம் வந்திருக்காங்க, இது போன்ற பல்வேறு சங்கத்தை சார்ந்த எங்களுடைய ஆசிரியருடைய அந்த அர்ப்பணிப்பு இருக்கு பார்த்தீங்களா? அதான் நம்ம கலெக்டர் சார் சொன்ன மாதிரி, சார் நீங்க திண்டுக்கல் ஆசிரியர் அடிச்சுக்கிறதுக்கு எங்கேயுமே இல்லை சார் என்று சொல்லிக்கிற அளவுக்கு அவருடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு இன்னைக்கு பல ப்ராடக்ட்ஸை பல ரிசல்ட்ஸை இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் நினைச்சு பாருங்க, இன்னைக்கு காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்தார். இது ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் முதன்மையான ஒரு திட்டமாக, முதல் திட்டமாக அது கொண்டு வந்ததே நம்முடைய தமிழக அரசு தான். ஆக இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து இன்றைக்கு அடுத்த நாடுகள்னு எடுத்தா கனடாவாக இருந்தாலும் அது இங்கிலாந்தாக இருந்தாலும் அல்லது அது ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் இன்னைக்கு நம்மை பின்பற்றுகிறார்கள். சரி, நம்மை இவங்க தான் பின்பற்றுகிறார்களா? தெலுங்கானாவை சார்ந்திருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இங்கே வந்து பார்த்துட்டு இது அருமையாக இருக்குது, இந்த திட்டத்தை நான் உடனடியாக நான் அங்கே செயல்படுத்த போறேன் என்று அவர் சொல்லிட்டு போறார். அடுத்தபடியாக பஞ்சாபை சார்ந்திருக்கின்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சர் வருகிறார். அவர் பார்த்து இது ரொம்ப அருமையான திட்டமா இருக்கிறது, முதல்ல இது எங்களுடைய மாநிலத்தை நான் கொண்டு வரப்போ, இதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு வெற்றியாக நாம் பார்க்க முடிகிறது. அரசியல் ரீதியாக நம்மளோட மோதக்கூடியவங்க, நம்மளை எதிரியாக பார்க்கிறவங்க கூட இன்னைக்கு என்ன பண்றாங்க, பீகார் தேர்தல் இது ஒரு தேர்தல் வாக்குறுதியாக அவங்க அறிவிக்கிறாங்க. சரி, நம்மை பொறுத்தவரைக்கும் யார் எப்படி வேணா இருந்து போட்டோம், எங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் வயிற்றோட வர பிள்ளைங்களுக்கு முதல்ல சோறு போடணும், முதல்ல அது நல்லா வயிறார சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் அந்த அறிவு பசியை நீக்கிறதுக்கான பணியை செய்வோம், அதுக்கப்புறம் நல்லா விளையாடுங்க பிள்ளைங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருந்து கொள்கிறார். சரி, இது மட்டும் தான் பண்றோமா? ஒரு பள்ளி கல்வி என்று வரும்பொழுது இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததுலேருந்து, எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கொண்டு வந்ததுலேருந்து, ஒட்டுமொத்தமாக டெக்னாலஜி என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு தொடக்கப்பள்ளியில ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்ததுலேருந்து சரி, ஹைடெக் லேப்ஸ் கொண்டு வந்ததுலேருந்து சரி, அந்த ஹைடெக் லேபை அப்கிரேட் பண்றதுக்காக பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்ததுலேருந்து சரி, ஸ்டெம் லேப் நம்ம கொண்டு வந்ததுலேருந்து சரி, உயர்வுக்கு படி என்று வரும்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சாதான்.